குருவே சரணம் சரணம்.
நீங்க தான் மாஸ்டர் அழுவீங்கன்னு சொல்லியிருக்காரு. 2, 3 தடவை திட்டுனாலோ இல்ல ஒரு ஒரு அப்செட் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு வேர்ட் சொல்லிட்டா அழுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்னங்க ஸ்ரீ? ம்.
அது எதனால வருது உங்களுக்கு?
ம். அது வந்துருது ஸ்ரீ.
கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். எனக்கு இப்பதான் கரெக்டான இடம் கிடைச்சிச்சு.
ம். ம். அது வந்துருது ஸ்ரீ. என்னையே அறியாம வந்துரும் வெளிய. ம். அத விட்னஸ் பார்த்து அந்த இடத்துல என்ன சொல்றது? ஒரு ஸ்டேபிளா இருக்கும்ல. அது அந்த அது அது வந்து எமோஷனல் இதாயிடும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல உங்ககிட்ட, அந்த எமோஷனல் ஆயிடுறேன் அப்படின்ட்டு.
ம்.
இப்பல்லாம் கொஞ்சம் பரவால்ல. <chuckles> அந்த மாதிரி.
இல்ல அது ஏன் வருதுன்னு நான் கேக்குறேன்.
ஏன் வருதுன்னா எப்படி சொல்றது ஸ்ரீ? எனக்கு சொல்ல தெரியலையே.
ஏன்னா என்னோட ஸ்டேஜ் என்னன்னு எனக்கு தெரியுது.
ம்.
இப்போ உங்க வியூல இருந்து மாஸ்டர் எப்படி தெரியுறாருன்னு தெரிஞ்சுக்குவேன்ல. அப்ப அதுக்கு நீங்க என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க?
ம்.
மாஸ்டர் எப்போ அழுகக்கூடாதுன்னு சொல்லுவாரு.
ஆமா, அவருக்கு அழுகுறது பிடிக்கவே பிடிக்காது.
ம்.
ஆமா.
அதனால ஏன்னா அழாதீங்க, உண்மையில அழுகக்கூடாது.
அழுகுறது அழுகணும்னு நினைச்செல்லாம் அழுகுறது இல்ல. அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துருது.
அதுவா வந்துருது, என்ன பண்றது? எனக்கு சிரிப்பு வர மாதிரி உங்களுக்கு அழுகு வந்துருது, என்ன பண்றது?
ஆமா. அந்த இடத்துல நானும் நினைக்க மாட்டேன். அழணும் அந்த இடத்துல அப்படிலாம் நினைக்க மாட்டேன்.
ம்.
இப்ப உடம்பு சரியில்ல, நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா, நமக்கு புடிச்சவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க வந்து விசாரிக்கும்போது நம்மள அறியாம ஒரு அழுக வரும்ல.
ஆ ஆ
அந்த மாரி வந்துரும் எனக்கு.
ஓகே ஓகே.
<laughs> அந்த மாரி வந்துரும்.
ம் ம்
ரொம்ப டச்சா ஆயிடும் உள்ள.
ம். ஸ்ரீ வரும் ஸ்ரீ, எனக்கும் எப்ப வரும்னு கேட்டீங்கன்னா, மாஸ்டர் சாதாரணமா சொல்லும் போதோ திட்டம் போதோ எனக்கு அந்த ஃபீல் வராது.
ம். ம். ம்.
ஒரு மாதிரி வருத்தப்பட்டு சொல்லுவார் தெரியுங்களா, நீ இப்படி பண்ணதுக்கு இப்படி பண்ணிருக்கலாம்.
ஆ. ம்.
அது ஒரு மாதிரி சொல்லுவாரு. அவரு கோவப்பட்டு சொல்லும் போது எனக்கு தோணாது, ஃபீல் வராது.
ம். ம். ம்.
ஆனா வருத்தப்படுவாரு, அது ஒரு உள்ள இருந்து ஒரு வார்த்தை வரும். அது ஏதாவது ம்.
அதே மாரி தான் ஸ்ரீ. ஆமா.
அப்ப அது வரும்போது என்ன ரொம்ப இது பண்ணும்.
ம். ம்.
ம்.
அது நானும் கவனிச்சிருக்கேன். சரி இவ்ளோ போடுறாரு, நீ இப்படி பண்றியே அப்படின்னு வரும்.
ம். ம். அந்த மாரி தான் வந்துரும் ஸ்ரீ.
சரிங்க சரி, சரியாயி வருவோம்.
ஆமா ஸ்ரீ. ஆமா.
அழுவாதீங்க. நான் எமோஷனல்லாம் உடைச்சிட்டு வெளியில வந்துருங்க. நாங்கெல்லாம் இருக்கோம் சப்போர்ட்க்கு.
அப்படியா ஸ்ரீ? கண்டிப்பா ஸ்ரீ. பண்ணிரலாம்.
கற்பகம் அழுகோ அப்படின்னு மாஸ்டர் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நீங்க வந்துடணும்.
வந்துரலாம், வந்துரலாம் ஸ்ரீ. வந்துரலாம்.
அது நமக்கு சின்னதுல இருந்தே நமக்கு ஒரு கேர் இல்லாம இருக்கும்போது ஒரு பர்சனை அதிக கேர் கொடுத்து செய்யும்போது அது வரதான் செய்யும்.
ம். ஆ வந்துரும் ஸ்ரீ. எனக்கு வந்துரும்.
அது நம்மளோட நேச்சரே அதுதான்.
ம்.
அதான் சரி பண்ண ஆள் இருக்கே, அப்ப நம்ம ஏன் பயப்படணும்?
<laughs>
அந்த எமோஷனலை தூக்கி எறிஞ்சாதான் நம்ம வர முடியும்.
ம். ம். அதான் ஸ்ரீ. பாத்துக்கலாம் ஸ்ரீ. ரெடி பண்ணிக்கலாம்.
பண்ணிடலாம் ஸ்ரீ.
பாத்துக்கலாம்.
நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேனே.
புரியல, என்ன பாக்குறீங்க? என்ன ஸ்ரீ?
ஐயோ, ஐயோ.
ம்.
எனக்கு இன்னைக்கு கண்ட்ரோல் இல்லாம சிரிப்பு வரும்னு.
புரியல.
எனக்கு இன்னைக்கு கண்ட்ரோல் இல்லாம சிரிப்பு வரும்.
ஆ. எல்லாத்தையும் பாத்துக்கிட்டே இருக்கிறேனா?
ஸ்ரீ,
என்னன்னு சொல்லிட்டாவது சிரிங்க.
நான் தான் சொல்றேனே, இன்னைக்கு கண்ட்ரோல் இல்லாம எனக்கு சிரிப்பு வரும்னு சொன்னேன்.
ம்.
இது ஒண்ணு கொடுத்துட்டாரு எனக்கு மாஸ்டர் சிரிக்கிறத.
எனக்கு புரியல.
இதனால லைட்டா சிரிக்க ஆரம்பிச்சேன்னா அது ஃப்ளோ ஆயிக்குது.
என்ன சொன்னாரு மாஸ்டர்?
இல்லைங்க ஸ்ரீ, அந்த சிரிக்கிற இத வந்து குடுத்துட்டாரு, அளவுக்கு அதிகமா குடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
லைட்டா இதுக்காக ஒரு விஷயத்த நினைச்சிருச்சுன்னா அது கண்ட்ரோல் இல்லாம எனக்கு போயிட்டே இருக்கும்.
ம். சரி, சரி. ம். சிறப்பு. சிறப்பு சிறப்பா செய்யுங்க.
லூசுன்றுவாங்க ஸ்ரீ, இப்படி போய் நான் வெளியில நின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்னா.
சொன்னா சொல்லிட்டு போறாங்க. நமக்கு என்ன அத பத்தி? ம். சரி.
இப்படிதான் ஒரு தடவை கான்கால்ல காலையிலேயே சிரிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன்.
ம்.
கண்ட்ரோல் இல்லாம சிரிச்சிருவேன். எங்க அம்மா எதுக்கு இப்படி பைத்தியக்காரியோட உட்காந்து சிரிச்சுட்டு இருக்கேன், நிறுத்து நிறுத்துவாங்க எனக்கு அது.
ம்.
வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்களாட்டு.
சரிங்க டீச்சர், பாருங்க பாருங்க.
ஆ, ஹாய்.
நன்றி.
ம், சரி, ஓகே.
பூந்தோட்டம். அப்புறம்.
நன்றி ஸ்ரீ ஆனந்தம் பூந்தோட்டம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?